ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆகும் உங்களுக்கு பாட் ஒன் நல்லா ஓடிடுச்சுன்னா ஆடியன்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு ஈஸி ஸோ ஒரு ஓப்பனிங் பெரிய ஓப்பனிங் கிடைக்கும் பட் அதெல்லாம் மீறி அந்த படம் நல்லா இருந்தால் தான் ஓட போகுது ஸோ கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு விஷயம் ஏன்னா ஹீரோ தாண்டி ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கீங்க இப்போ உங்கள் ஸ்போர்ட்ஸ் நான் வந்து பேசிக்காக ஸ்போர்ட்ஸ் மேன் தான் ஸ்கூலில் இருந்து ஸ்போர்ட்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கேன் பட் அதனோட என்னோட லைஃப்பில் என்னோட என்னோட என்ன சொல்கிறது ஒரு ஹேபிட் மாதிரி ஆகி போயிடுச்சு ஸோ டெஃபினெட்லி

அதோட ரிசல்ட்டுக்கு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்லேயே அவ்வளோ பெரிய சேஞ்சஸ் அவ்வளோ பெரிய ஒரு எஃபிஷியன்சி இருந்தது ஸோ நான் போய் அந்த எஸ்டிஐடி அந்த நேரு ஸ்டேடியமில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தெரிஞ்ச விஷயம் என்னென்னா அவ்வளோ காம்படிட்டிவான மக்கள் இருக்கிறாங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணுற அத்லீட்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து ரொம்ப ஹை ஸ்டாண்டர்டில் இருக்குது இன்ஃபேக்ட் நம்ம ஒலிம்பிக்ஸ்க்கு தயாராக படுற அளவுக்கு அவங்க வந்து ட்ரெயின் ட்ரைனிங் பண்றாங்க கம்மியிட்ட இன்னும் கட்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கோச்சிங் எல்லாமே இருந்ததுன்னா அது ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரோலிம்பிக்ஸ் எல்லாம் நம்ம ட்ராக் அண்ட் ஃபீல்டில் கண்டிப்பாக மெண்டல் சிம் விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில பார்க்குறாங்க மக்களே வந்து கேக்குறாங்க ஒரு ஆக்டர் எப்படி கேட்பாங்க விமர்சனம் வந்து எல்லாமே வந்து வெரி நேச்சுரல் இப்போ வந்து அது பண்ணக்கூடாது பண்ணனும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது பட் பியாண்ட் விமர்சனம் மூவி கண்டிப்பாக நல்லா இருந்தால் இருந்தாடி வந்து நான் வந்து ஒரு பெருமையாக நினச்சிக்கிறேன் வந்து அந்த என்னோட ஜெர்சிக்கு போடுறது வந்து நாட் அவங்க எனக்கு பே பண்ணுறாங்க நான் பே பண்றாங்க அது கிடையாது பட் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் தமிழ்நாடு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு லாஸ்டாக வந்து ஒரு தமிழ்நாடுல ஒலிம்பிக்ஸ் மாதிரி ஒன்று நடத்துகிறாங்க நம்ம இந்த மாதிரி மாதிரி ஸோ அது வந்து இன்ஃபேக்ட் இந்தியா இந்தியாவிலே நம்ம அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனலாக பர்ஃபெக்டாக இந்த ஏஜ் குரூப்பில் பண்ண வந்து நம்ம எஸ் ஏதா ஸோ அந்த விஷயத்தில் வந்து உண்மையில ஒரு பெரிய ஒரு லீக் பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட் நடந்துட்டு ஸோ வெரி ஹாப்பி அண்ட் ப்ரௌட் அந்த எஸ்டிஐடியை அசோசியேட் பண்ணி ஈவெண்ட் பண்ணுறதுலாம் இல்லை அது வந்து ஒரு ஒரு அவேர்னஸ் தான் எஸ்டிஐடி வந்து தனி பாடி அதுக்கு அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க பட் நான் சொன்ன மாதிரி நம்மளுக்கு தான் பெருமையாக இருக்கும் நம்ம வந்து எஸ்டிஐடியோட அசோசியேட் பண்ணி நம்ம பண்ணிட்டு ஏன்னா ஸ்போர்ட்ஸ்மேன் ஜெயிச்சு வந்து இப்போ வந்து அவர் ஜெயிச்சு ஒரு லேக்ஸ் ஒரு லேக்ஸ் சம்திங் க்ரோஸ் வந்து பயன் வராங்க அது ஒரு அவார்டா தான் பயன் வராங்க அதையும் வந்து இந்திய அரசாங்கம் வந்து டாக்ஸ் பிடிக்கிறாங்க அது சரியா ஏன்னா ஸ்போர்ட்ஸ்மேன் தான் ஏன்னா அவங்க தான் ஜெயிச்சு வராங்க இவங்க யார் கையில கொடுக்கல ஆனா வந்து அதுலயும் வந்து டாக்ஸ் பிடிக்கிறாங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா எப்படி பாக்குறீங்க டாக்ஸ் எல்லாத்துலயும் ஸ்போர்ட்ஸ் இருந்தாலும் அது ஒரு ப்ரொஃபஷன் தான் இப்போ எனி ப்ரொஃபஷன் அட்ராக்ஸ் டாக்ஸ் தான் அது வந்து